Welcome to NS kitchen. இன்றைக்கி நம்ம NS கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு ஒரு முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்குவோம். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதோட வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு வதங்கி வரட்டும். நம்ம வெளியில் எங்கேயோ போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரு தொட்டுக்க செய்யணும்னு நினைப்போம். அப்போ வந்து இந்த மாதிரி முட்டை பொடி மாசு ஈஸியாக செஞ்சுக்கிட்டால் உடனே ரெடி ஆகிடும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மசாலா ஆட் பண்ணிக்குவோம். மசாலா ஒன்றும் அதிகமாக தேவையில்லைங்க. மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் இந்த மூணுமே ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் மட்டும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீர் சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே மூடி வச்சுருவோம். அது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். நல்லா வதங்கி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கு. இந்த டைமிங்கில் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 3 முட்டையை அதிலே ஆட் பண்ணிக்குவோம். முட்டையை ஆட் பண்ணி உடனே கிளறி விட்டுறக்கூடாது. லைட்டாக அப்படியே கிளறி விட்டுட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சுருவோம். லைட்டாக கிளறிக்குவோம். இந்த முட்டை பொடி மாசு வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸாக இருக்கும். காலேஜ் போகிறதுக்கு, ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு காலையில் எழுந்திரிச்சி டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். முட்டையை நல்லா கிளறிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டை நல்லா வெந்திருக்கும். அதை நல்லா கொத்துற மாதிரி கொத்தி நல்லா கிளறி விட்டுக்குவோம்.
நல்லா கிளறிட்டா திரி திரியாக தெரியும் முட்டை. அதில் வந்து நம்ம மல்லிக்கீரை இல்லை கருவேப்பிலை ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது பரோட்டாவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பரோட்டாக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்காக தான் இந்த முட்டை பொடிமாஸ் செஞ்சேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.